Masturbation அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் பேசவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய சமூக வலைத்தளங்களை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விளம்பரத்துக்காகவும் அவங்களுடைய பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் நிறைய போலியான விஷயங்களை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதனால் அதை பேசியே ஆகணுங்கிற மாதிரி தோணுச்சு. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, Masturbation அப்படிங்கிறது தவறு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அது உடம்பை பாதிக்கும், ஆண்மை குறைவை ஏற்படுத்தி விடும், அதனால் உங்களுடைய லைஃப் செக்ஸுவல் லைஃபே பாதிச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான தாட் நிறைய பேருக்கு இருக்குது. முதல்ல Masturbation அப்படிங்கிறது தவறே கிடையாது, அது தப்பான விஷயங்கள் கிடையாது. அது வந்து யாரும் சொல்லி கொடுத்து வரக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. அது ஒரு இயல்பாகவே அவனுக்கு அந்த எண்ணங்களை தூண்டும். இப்போ வந்து ஒரு விலங்கினத்தை பொறுத்தவரையும் அந்த செக்ஸுவல் லைஃப் அப்படிங்கிறது வந்து யாரும் சொல்லி கொடுக்குறாங்க இல்லை, அதுக்கு வந்து தெரியும். அது அந்த அந்த ஏஜ் வந்தோடனே அந்த ஒரு குறிப்பிட்ட வயது அடைந்தோடனே அது ஆட்டோமேட்டிக்காக எங்கே செக்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை அதுவாகவே உருவாக்கி தான் செக்ஸ் வச்சு தான் குழந்தை பெற்றுக்குது. யாரும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி தான் மனித இனத்துக்கும் அந்த ஃபீல் வரும்போது அவனுக்கு அந்த 18 வயசு 19 வயசில் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு அந்த ஃபீல் வர ஆரம்பிக்குது அப்படின்னா அவன் அந்த Masturbation அப்படிங்கிறத சில பேர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது என்னென்னா அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அதை வந்து அளவுக்கு அதிகமாக செய்கிறது தான் தவறான விஷயம். அதே மாதிரி தப்பான பிஹேவியரில் இன்வால்வ் ஆகிறது, சில அதாவது ஆபாச படங்கள் அதிகமாக பார்க்குறது, பொண்ணுங்களை பார்த்து தவறான ஒரு பப்ளிக்கெல்லாம் சில பேர் செய்கிறாங்க. அதுதான் ரொம்ப தவறான விஷயம். சட்டப்படி இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அந்த மாதிரி இன்வால்வ் ஆகிறது ரொம்ப தவறான விஷயம். மற்றபடி Masturbation அப்படிங்கிறது உங்களுடைய மனதை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இருக்குது, உங்களால் வந்து உங்களுடைய மனசை வந்து ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் அது தவறே கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த ஆண்மை குறைவு வரும் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இப்போ ஒரு மாஸ்டர்பேஷனும் ஒரு பின்னாடி நீங்கள் ஃபேமிலி லைஃப்பில் இருக்கிறதும் சேமான ஒரு விஷயங்கள் தான், ரெண்டும் சேம் தான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதனால் ஃபேமிலி லைஃப்பில் இருந்ததுக்கப்புறம் யாருக்கும் ஆண்மை குறைவு வந்துருச்சாங்கன்னா பார்த்தா இல்லை. அது ஒரு 25 வயசில் கல்யாணம் பண்ணால் 60 வயசு வரையும் இருக்கானா அவனுக்கு எவனுக்குமே வந்து ஆண்மை குறையெல்லாம் வந்ததில்லை. ரெண்டும் சேம் ப்ரொசீஜர் தான். ஆனால் வந்து அதை வந்து வித்தியாசப்படுத்தி சில பேரை வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க. அதனால் Masturbation அப்படிங்கிறதுனால ஆண்மை குறைவெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் சத்துக்கள் இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தவறான செய்திகளை படிச்சுட்டு வர்றது, தவறான ஒரு இந்த லாட்ஜில் ரூம் போட்டு நிறையா பேர் வந்து சில தவறான விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய போலி மருத்துவர்கள் வந்து லாட்ஜில் ரூம் போட்டு நான் அதுக்கு மருந்து தரேன் அதுக்கு மருந்து தரேன்னு சொல்லி கொடுக்குறவங்கள்ட்ட போய் மருந்து எடுத்துகிட்டு வரவங்க வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆனால் எத்தனையோ பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன், ஒருத்தர் கூட நம்ம வந்து அதை நம்ப மாட்டாங்க. எல்லாம் அவர் சொன்னதை பிடிச்சிட்டு சார் எனக்கு ஒரு பெரிய வியாதி வந்துருச்சு, அதை எப்படியாச்சும் என்னை காப்பாற்றுங்க, நான் அவ்வளோதான் என்னுடைய லைஃபே போச்சு அப்படிங்கிற மாதிரியான இதுதான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே தவிர நம்ம சொல்கிறத அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அதில் ஒரு சில பேர்லாம் பார்த்துருக்கீங்கன்னா அதில் 60-70,000 வரையும் 60-70,000 வரையுமே செலவு பண்ணியிருக்கவங்களாம் நான் பார்த்துருக்கேன். நான் நிறைய பேர், அது கொஞ்சம் நஞ்சமாக இல்லை. இதில் என்னென்னா வந்து இதை இந்த விஷயத்தில் வந்து அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க, அதில் வந்து ஃபெயிலியர் ஆனாலும் அதை வெளியில் யாரும் சொல்லிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த பிஸ்னஸ் வந்து பயங்கர சக்ஸஸ். அதான் உண்மை. இன்னொன்று என்னென்னா சில பேர் வந்து இந்த Masturbation பண்ணுறதுனால உனக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நீ உன் ஃபேமிலி லைஃபே போச்சு அப்படின்னு சில பேர் பயமுறுத்தி விட்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணி 1 or 2 years வரையும் ஃபேமிலி லைஃப்பில் இல்லை.
அப்போ நான் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட வந்திருந்தப்ப நான் கேட்டேன். அப்போ இது மாதிரி ஒருத்தர் நான் லாட்ஜ் இந்த மருத்துவரில் போய் பார்த்தேன். அவர் வந்து எனக்கு ஒரு ஆண்மை நான் Masturbation செஞ்சது ரொம்ப தப்பு, அதனால் உன்னுடைய அவ்வளோதான், உன்னுடைய லைஃபே போச்சு, உன்னுடைய பிரச்சனையை உன் மனைவிக்கு கொடுத்துறாதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டாரு. அதனால் எனக்கு பயம் இருந்து நான் ஃபேமிலி லைஃப்பில் இல்லைன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் அவரை பயங்கரமாக திட்டிட்டு இது ஒரு பிரச்சனையும் கிடையாது, மாஸ்டர்பேஷனே தவறு கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ அவங்க குழந்தை பிறந்து நல்லா இருக்காங்க. ஏன்னா தவறான ஒரு புரிதலை வந்து நிறையா பேர் ஏற்படுத்தி விட்றாங்க. முதல்ல மாஸ்டர்பேஷனுங்கிறது தவறு இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. அதனால் சத்துக்கள் குறைஞ்சிருங்கிறதும் தவறான விஷயம். அது ஒரு செப்பரேட் டிபார்ட்மெண்ட், அதுக்கு தேவையான சத்துக்கள் அது ஒரு சைடாக போயிட்டு தான் இருக்கும். உங்களுடைய உடம்புல சத்துக்கள் இருக்க வரைக்கும் அது ஒன்றும் அதனால் ஒரு பிரச்சனை கிடையாது. அதை நீங்கள் அதை செய்கிறதுனால உள்ள ஒரு டயர்னஸ்னான தவிர மற்றபடி அதனால் வந்து பெரிய அளவுக்கான ஒரு சத்துக்கள் இழப்பு வரதுக்கான சான்சஸும் கம்மி. ப்ளஸ் நம்ம வந்து ஆண்மை குறைவு ஏன் வரும் அப்படின்னா, நமக்கு நிறையா ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஸ்மோக் பண்ணுறோம், நிறைய போதையில் இன்வால்வ் ஆகுறாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க, இல்லை நிறைய ஜங்க் ஃபுட் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் வேணால் இருக்கே தவிர மற்றபடி மாஸ்டர்பேஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது ஒன்று. அடுத்து என்னென்னா, செக்ஸுவல் லைஃப்பை வந்து இன்னொன்று விஷயம், இது வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமேயான ஒரு விஷயம் தான் நான் சொல்ல வரேன். நான் இது தவறு கிடையாதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விந்து முந்துதல், அதாவது ப்ரீமேச்சர் எஜாகுலேஷன் சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நம்ம Masturbation செய்யாமல் இருக்கிறது, இல்லை வந்து லைஃப்பில் வந்து நம்ம ரொம்ப நாள் நம்ம மேரேஜ் பண்ணாமலே இப்படி தள்ளி தள்ளி போகிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம செமன் அப்படிங்கிறது ஸ்க்ரோட்டத்தில் வந்து அதிகமாக ஃபுல்லாகி அது வந்து நம்ம இயற்கையாகவே ஒரு ட்ரீமை ஏற்படுத்தி நம்ம வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது வெளியாகிடும். ஆனால் அதை ஒரு நோயாக பரப்பி இன்றைக்கி நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. அதுவும் ரொம்ப தப்பான விஷயம். இது வந்து இயற்கையாக நடக்கிறது. நம்ம வந்து ஒரு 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 ட்ராப்ஸ் வந்து நம்ம ஸ்க்ரோட்டத்தில் அந்த விதைப்பையில் வந்து ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம வெளிப்படுத்தலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ட்ரீமை ஏற்படுத்தி அதுவாக வெளியேற்றி விட்டுரும். இது வந்து வியாதி கிடையாது. இது வந்து ஒரு பெரிய நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அது வந்து நம்ம Masturbation ஓரளவு நம்ம அந்த மேரேஜ் ஆயிடுச்சு, நீங்கள் அந்த செக்ஸுவல் லைஃப்பில் இன்வால்வ் ஆகிட்டீங்கன்னா அது படிப்படியாகவே குறைஞ்சிரும். ரொம்ப அதிகமாக ரெகுலராகவே போயிட்டுருக்கு அப்படின்னா தான் ஒரு சில டைம் வந்து அந்த மருந்துகள் தேவைப்படும். மற்றபடி மேக்ஸிமம் இதுக்கு மருந்துகள் தேவைப்படாது. நிறையா செக்ஸுவல் லைஃப்பை பற்றியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. செக்ஸுவல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான புரிதல் அப்படிங்கிறது நிறையா பேர்ட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்னென்னா வந்து ஒரு இதை வந்து ரொம்ப தவறான எண்ணங்களுக்கு கொண்டு போகிறது மெயினான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சினிமாக்கள் ஒன்று. ரெண்டாவது நிறைய ஆபாச திரைப்படங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ரீல்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாரோடையுமே எல்லாரோடைய மனநிலையுமே ஆபாசமான எண்ணங்களுக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஃபோட்டோ ஷூட்டுங்கிற பேரில் நிறைய ஆபாசமான படங்கள் வெளியேறது, இந்த மாதிரி நிறைய படங்கள்லையுமே நிறைய ஆபாசமான காட்சிகள், அதாவது ஒரு 20-22 வயசு உள்ளவங்களை வந்து ஆபாசமாக காட்டுறாங்க. அதே 45-50 வயசு உள்ளவங்களே ஆபாசமாக காட்டுற சினிமாக்கள் இருக்குது. இது ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் கண்டிப்பாக பாதிக்கும். அந்த ஏஜில் உள்ளவங்களுடைய மனநிலையை கண்டிப்பாக பாதிக்கும். அது ஒரு தவறான எண்ணங்களை கொண்டு போகும். சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வயசு உள்ளவங்க எல்லாரையுமே ஒரு ஆபாசமாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையை தான் கொண்டு போகும். இது வந்து சமூக அக்கறை அப்படிங்கிறது எல்லாருக்கும் வேணும். இந்த ரீல்ஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை சினிமாக்கள் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், அதேமாதிரி போதை கலாச்சாரம், போதையும் அதில் வந்து நல்லாவே குறைஞ்சாதான் ஒருத்தனுக்கு தவறான எண்ணங்கள் வராமல் தடுக்க முடியும். அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களும் அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். தம்பி பையன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்க, என்ன ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் நல்ல கவனங்கள் இருக்கணும். வீட்டில் வச்சு எல்லாம் பசங்களையும் பொண்ணுங்களையும் வந்து ஆபாசமாக திட்டுறது, ஆபாசமாக நடந்துக்கிறது, அவங்கள ரொம்ப ஏதாவது ஒரு விஷயங்களில் அதிகப்படியாக கண்டிக்கிறது, இல்லை கண்டுக்காமலே விட்டுடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான தவறான ஒரு நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நிறைய சமூக அக்கறை அப்படிங்கிறத விட நம்ம நிறையா பேர் செயல்பட்டால் மட்டும்தான் இதில் நிறையா தவறுகள் குறையும். இன்னொன்று பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, சட்டம் இன்னும் கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். அப்போ தான் வந்து நிறையா தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு யாரும் போக மாட்டாங்க. கடுமையான தண்டனையாக இருக்குது, நம்ம இனிமேல் இதில் தப்பாக போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். கடுமையான சட்டங்கள் ஒரு கொண்டு வர கடுமையான சட்டங்கள் மட்டுமே நிறையா தவறுகளையும் குறைக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு சின்ன குழந்தைங்களையும் ஆபாசமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ நிறையா பேருக்கு உருவாயிருச்சு. அதுக்கு நிறையா வந்து ரீசன் பார்த்திங்கன்னா நிறையா ரீசன் சொல்ல முடியும். உணவு முறைகளும் சரி, சமூகமும் சரி, போதையும் சரி, எல்லாமே சேர்ந்து தான் அதனுடைய விஷயங்கள். இதை நம்ம தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து கடுமையான தண்டனைகள் மட்டுமே பல தவறுகளை குறைக்கும்.